Hi friends, welcome to Sedhu media. இன்னைக்கு எங்கே போகிறோன்னா, இன்னைக்கு தெரியல, நீ ஏன் சொல்லு.
பாருங்க, சீரியல்லாம் போட போறோம். கல்யாண வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷனே முடிக்க போறோம். வாடகை ஒரு லட்சம் ரூபாய்.
எங்கப்பா ஒரு இதுக்கே ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்கன்னா அவங்க என்ன எங்கடா போகிறது? கல்யாண வீடா? மண்டையில் வச்சுச்சா கேமரா காட்டு.
அது போற வழியில மரம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு போயிட்டு போட போகிறதுல நான் வேலை செய்ய மாட்டேன், நான் சும்மா வரேன்.
ஸ்டாண்ட்
என்ன பண்ணுறதுன்னே தெரில. உச்சி வெயிலில் வந்து ஓனர் நிறுத்திட்டாரு. பேசுறது கேக்குதான்னு தெரில உங்களுக்கு, மைக் தெரில.
எல்லாம் என்னடா பண்றீங்க?
என் மூஞ்சே தெரியலடா. அடேங்கப்பா, என்ன வெயில். இப்போ வந்து ஆற்று மேலே போயின்னு இருக்கோம். ஆற்று மேலே இருக்க பாலத்து மேலே போயின்னு இருக்கோம்.
ஏய், என்னடா எடுக்காதடி.
வெக்க வெக்கமா வருதே.
யூடியூப் யூடியூப்ல போவோம். இந்த வேலையால உங்களுக்கு என்ன கிடைக்குது?
என்ன வெயில் வேலையா
பக்கத்து வீட்டு வேறு எரியும் ஒரு ஆள் போட்டு அடிச்சு பார்த்துட்டானா.
உங்களால முடிஞ்ச கருத்து இந்த வேலையால.
மூக்குள்ள கட்டு கிருஷ்ணன்.
பாருங்க, ஓனர் இருக்காரு. ஓனர், உங்களால இந்த வேலையால உங்களுக்கு என்ன கிடைக்குது?
வருமானம் கிடைக்குது, வேற என்ன? வயிற்று பைப்புக்கு ஏதோ ரோல் அடிக்க வேண்டியது தான். வெயில்ல என்ன பண்ணுறது?
பாருங்க, ஓனர் எவ்வளவு கஷ்டப்படுறாரு பாருங்க.
இவன் வேலைக்கு வந்தால் ஒம்பது மணிக்கு வேலைக்கு வரான். காலைல வந்து டிஃபனு கேட்குறான், மதியம் சிக்கன் ரைஸ் கேட்குறான், நைட்டு பிரியாணி இது நைட்டு பரோட்டா கேட்குறான், அப்புறம் ஒரு பீரு கேட்குறானுவா.
ஆ, உங்களால முடிஞ்சது கருத்து எதனா சொல்லுங்க.
நானே இந்த கடைக்கு அதிகமாக வர மாட்டேங்க, எப்போ தடவை தான் வருவேன். அதிகமாக வரத்தில்ல.
ஓனர் போய் சம்பளம் கொடுக்க மாட்டேன்றாங்க.
அப்படிலாம் கிடையாதுங்க.
முடி போடணும் மழையில் இருக்கும்.
வாங்க வாங்க, கீழே ஒரு நொண்டி நொண்டியா இருக்கான்.
உங்க அப்பா கொத்தனார் தான் அந்த வீட்டுக்காரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இந்த வாங்க நம்ம வந்து டென்ட் போற இடத்துல நீங்க யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இவருதான் சேது மீடியோ. பாருங்க பாருங்க, திட்டுமாங்க பறிக்கிறார் பாருங்க பாருங்க.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
அங்கே ஓட்டம் கஷ்டம் அங்கே போய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இவரு தான்.
காசையே தர மாட்டான், ஒரு சிக்கன் ரைஸ் வாங்கி தர சொல்கிறான். உன்னை என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பேசுகிறாரு பாருங்க. ஒரு ஓனரே இந்த மாதிரி பேசுனா அப்புறம் பசங்க என்னைக்கு வேலைக்கு வருவானுங்க?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் டேபிள் சேர் இறக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். டேய் ஏமலை மோனே சீக்கிரம் இறக்குடா. டேய்
என்னடி வாய்ஸ் இது?
இறக்குடா. பார்த்து பார்த்து பார்த்து. டேய் தம்பி மொத்தமா தூக்காதீங்கடா, பாதி பாதியா எடுங்கடா.
அப்படி வந்துருவோம். இந்த மாதிரி பிடிக்கணும், இப்படி பிடிக்கணும்.
பாரு சேதுராமெல்லாம் வேலை செய்யறான்.
ஏய் இப்படி புடா, இப்படி
இப்படிடா புடிங்கடா, நல்லா வேகமா தூக்குங்கடா.
வா, அப்படியே இப்படி திரும்பி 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 திரும்ப.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு கஷ்டப்பட்டு தூக்குறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ ஐயோ ஐயோ.
இதெல்லாம் வேணாம், திரும்ப கேரளா கீழயா இதெல்லாம் கீழே.
ஏய் அங்க போடா அங்க போடா, தமிழ் இறக்குறான் பாடுறா. காப்பாத்துங்க காப்பாத்துங்க. டேய் ஓனர் ஏறினா சொல்றாரு சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுங்கன்னு. தம்பி ஏறிங்கன்னா சிக்கன் ரைஸுக்காக தான் வேலை செய்றீங்க, இதுக்கப்புறம் இதெல்லாம் உடச்சிச்சுன்னா சிக்கன் ரைஸ் கூட வாங்கி தர மாட்டாரு. ஏய் ஜெயராம் தான் நல்லா உழைக்கிறான்.
வேற அவனே வந்துட்டியா? ரெடி தமிழ் இதை பிடிக்கணும்.
டை உழைங்கடா, டேபிள் எடுக்குள்ளதான் கிழியும் பாரா. ரெண்டு ரெண்டா தூக்குடான்னா ஒன்னு ஒன்னா தூக்குறான் அவன். ஏய் சுடுண்டா, முடு முது சுடுண்டா. இப்படி எல்லாம் உழைக்கிறோம்டா நம்ம. ஆனா ஓனரே ஒரே ஒரு சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்துட்டு, ஓனரா சுடுது இன்னைக்கு பத்து ரைஸ் வாங்கி தர.
ஒரு ரைஸே தின்னு
ஓனரே இவங்கெல்லாம் பசங்க இப்படி கஷ்டப்படுறானுங்க, ஒரு ரைஸ் எல்லாம் பத்தாது.
ஏண்டா காலைல நாற்பது ரூபா இட்லி வாங்கி கொடுத்துக்கிறேன், சாயந்தரம் மதியம் சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்துக்கிறேன், நைட்டு பரோட்டா கேட்குறீங்க, அது பக்கத்து பீர் வேறு கேட்குறீங்க.
ஆ ஆ ஆ பீரு கேக்குறாங்க.
போய்ச்சாண்டா காசு வரும். ஆ ஆம்பூர் பிரியாணி சாப்பிட போறீங்க?
திருவண்ணாமலை ராம்பூர் பிரியாணி வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஆ வாங்கி கொடுப்பீங்களா ஓனரே?
சரிடா, ஆ வாங்கி தரேன் வாங்கி.
பாருங்க ஓனரு, இந்த மாதிரி பேசிட்டு அப்புறம்
அதுதான் ஒருத்தர் பைப்பை சுற்றி நிற்கிறேன். இவனுக்கு இன்னும் பிரியாணியே கிடையாது. சூடா
பிரியாணியே கிடையாது அவனுக்கு.
அவங்க சாம்பார் சோறு மட்டும் போதும்.
சாம்பார் சோறு மட்டும் போதும். இந்த போறாரு பாருங்க, குருவி கூட மாட்டேன் மாரி பின்னாடி கலர் அடிச்சுக்கிறாரு. டை பாருங்கடா சேது எவ்வளவு கஷ்டப்படுறான் பாரு. ஜூம் பண்ணி எடுக்கிறேன்டா ஒண்ணு மட்டும். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லோயா அடேயா. டை ஏமல மோனே, டை ஆபரேட்டர் மோனே, டை சுடுதாடா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவன் தின்னு தின்னு வயிறு மட்டும் எப்படி வெளியே வந்துட்டு பாருங்க ஃப்ரெண்ட். ரெண்டு ரைஸ் சாப்பிட்றான் ஃப்ரெண்ட்ஸ் இவன். இந்த வராங்க பாரு சேதுராமன். ஓனர் கிட்ட எதுனா கேட்டாதான்டா. இந்த இவர் தான் தமிழ், இவரு பாத்துங்க.
பேர் சொன்னா சொல்லி
தமிழ்
உனக்கு ஒரு வாங்கி தரணுன்றதுக்காக இதுக்காக போட்டு உடச்சா என்னடா வருது? தமிழ் தமிழ்
ஓனர் கத்துறாரு ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒரு டேபிள் மட்டும் வேகமா வச்சதுக்காக கத்துறாரு.
ஒட்டா அப்படி வச்சுட்டா.
காதுக்கு இதெல்லாம் கொயங்கன்னு அவருக்கு அப்புறம் டேபிள் ஏறிச்சடா. நீங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? உங்க வேலையை மட்டும் செய்யுங்க. கொத்தனார் வேலைக்கெல்லாம் நீங்க ஏன் போறீங்க? சுரேஷ் அண்ணன் தான் கரெக்டா இருப்பாரு இதுக்கெல்லாம். கொத்தனார் வேலை சரியில்லைன்றாரு. உங்க வேலையை நீங்க கரெக்டா செய்யுங்க, அதுக்கப்புறம் கொத்தனார் வேலைக்கு போலாம் நீங்க. அதுதானடா முடிஞ்சாங்க. சுரேஷ்ண்ணா வா, மணி பன்னெண்டாயிரத்து.
ஓனர் பார்த்தா நான் வேலை செஞ்சுன்னு அவன் அங்கங்க கை காட்டி பேசுறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பைத்தியம், இந்த மாதிரி பைத்தியத்தெல்லாம் அவங்க வேலைக்கு கூட்டினா என்ன பண்றது பாருங்க. வேலை செய்யாம என்ன பேசுங்க பாருங்க, பைத்தியம் மாட்டான்.
சொல்லுங்க.
என்ன அப்புறம் என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட் கார்த்தி?
ஓனர் ஒரு தண்ணி வாங்கி தர மாட்டேங்கிறாரு.
ம்
பாருங்க ஓனரை காமிங்க. பாருங்க, அவர் தான் ஓனர். எப்படி பாருங்க.
ஏண்டா சும்மா நமக்கே தண்ணி வேணும். அவரு எவ்வளோ வேலை செஞ்சுன்னு இருக்காரு.
அவருக்கு எந்த தண்ணினா நாங்க வேற தண்ணிங்க அது.
மணி இன்னும் கடை திறக்கிறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் தான் இருக்கிறது. அதனால எங்க ஓனர் வெயிட் பண்ணுகிறார். மணி கடை கரெக்டா ஷார்ப்பா திறந்த உடனே போயிடுவார். கடைக்கு முன்னாடி மொதல் கஸ்டமரே இவர் தான்.
நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா, நம்ம ஃப்ரெண்டுலாம் வந்து Tent போட்டிருக்காங்க பாருங்க. நம்ம எங்க போறோம்னா, இப்போ ஃப்ரெண்டுலாம் வேலை செஞ்சுட்டு உட்காந்து இருக்காங்க. வாங்க போய் கிட்ட போய் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வேலை செஞ்சு கலப்பா உட்காந்துருக்காங்க பாருங்களா. ஆள் ஒரு வாட்டர் பால் வச்சுன்னு உட்காந்துருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓ ஓனர் வேற வேலை செஞ்சுக்கிறாரு, இவங்கெல்லாம் சம்பளம் கேட்கறானுங்க வேற, தரல அது வேற சொல்றேன், நோனா வெட்ட சொல்றாங்க பாருங்க. உட்காந்துக்கிறதுலாம் ஒரு வேலையா? ஓனர் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிறாரு, அவருக்கு வேலை செய்யாம அவர் ஒத்தாலா Tent போறாரு. நீங்க இந்த மாதிரி Tent போட முடியுமா உங்களால ஒத்தாலா? இங்க பாருங்க, ஒண்ணுக்கு நாலு பேர் எட்டுன்னு வந்துருக்காரு, உட்காந்து சோம்பேறியோட உட்காந்துருக்காங்க. ஆனா சம்பளம் மட்டும் டான்னு கேட்கறானுங்க. நாலு வேளை சாப்பாடு கேட்கறானுங்க. எல்லாம் மூணு வேளை தான் சாப்பிடுவாங்க, நாலு வேளை சாப்பாடு கேட்கறானுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டென்ட்லாம் அவர் தான் போட்டாரு பாருங்க. Tent போட்டுன்னு இருக்காரு இப்பதான். இவர் தான் நம்ம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் பாருங்க.
சுரேஷனா அங்க என்னடா பண்ற?
இங்க பாருங்க, அவர் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காரு, அவரை கூட்டின்னு இருக்கான் பாருங்களா.
ரெண்டாவது மரத்துக்கு ஏறிட்டு இருக்கிற
இந்த மாதிரி பைத்தியம்லாம் கூட்டின்னு வந்தா என்ன பண்றது? Tent போடுறதுக்கு வேலைக்கு போனாலே.
என்னடா டப்புன்னு என்ன போட்டுட்டாங்க.
இந்த ஃபங்க்ஷன் வந்து வீடு குத்துன்னு பார்த்து நம்ம எங்க இருக்கோம்னா இப்போ சந்தைப்பேட்டையில் தான் இருக்கோம். அங்கே தான் நம்ம ஒர்க்கு இன்னைக்கு டுடே. பாருங்க, இன்னைக்கு வந்து ஃப்ரெஷ்லேயே மாங்காய் தான். வாங்க மாங்காய் உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. மாங்காய் பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படியே இயற்கையான மரம் தான். நம்ம வீட்டில் நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்கு. வந்து வேணா பார்த்துருப்பாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி உங்க நாங்கள் வேலைக்கு போகிற இடத்துல மாங்காய் மரம் தான் இந்த பாருங்க, இந்த மாதிரி திட்டு வேலைலாம் பண்ணுது பாருங்க இந்த பையன். இந்த மாதிரி ஆள் நைட்டு வந்தால் வேலைக்கு நாளைக்கு கூப்பிட முடியுமா? ஆனால் சம்பளம் மட்டும் நாலு வேலை கேட்குது, சாப்பாடு நாலு வேலை கேட்குது, எங்கே போனாலும் பொறி தின்றது தான் வேலையே உனக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க அவங்க வீட்டு மரத்திலே பறிக்கித்து, அவங்க வீட்டு மரத்திலே உடைக்கித்து எல்லாத்தையும் இங்கே பண்ணுறான் பாருங்க. காட்டு ஃப்ரெண்ட்ஸ், ஓய் உடச்சது காட்டுறா, ஐ உடச்சது பாருங்க, அருமையாக இருக்கு பாருங்களா. அப்படியே அங்கே தேன் மாதிரி வழியுது பாருங்க, அப்படியே சாப்பிட்டா அருமையாக இங்க பாருங்க.
ஏங்க ஏய் பழம் நான் தரமாட்டேன்.
அந்த அந்த தருணமே அருமையான இதுங்க பாருங்க.
பழம்லாம் கிடையாது அது. அது நீ குத்துனால குழந்தை ஆயிடுச்சு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என் பாருங்க அடிச்சு பிடுங்கி தின்றானுங்க பாருங்க ஒரு மாங்காய் பச்சு.
இந்த மாதிரி
எனக்கு கொஞ்சம் கொடுங்க டேய்.
இரவு இரவு பழம்டா
என்னடா பையா
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன வயசுல நீங்களும் அடிச்சு பச்சு இது மாதிரி பிடுங்கி சாப்பிட்டுருப்பீங்க, அது மாதிரி சாப்பிட்டு பழகிங்க.
அது. ஏய் ஏங்க
அது பழமாக தானே இருக்குதா, அருமையாக இருக்கு, சாப்பிட்டு பாருங்க. பாருங்க உங்களுக்கு வேணும்னா வந்து இங்கே சாப்பிட்டு போங்க.
வேலை
ஓனர் வேற பாருங்க எவ்வளோ கோவப்படுறாரு. ஏன்னா
ஏங்க ஓனரு சாப்பிட்டீங்களா? மாங்க மாங்க ஏங்க அழுத்து இருக்குது.
ஏய் கையெல்லாம் குழக்கணும்.
ஏய் ஜெயராமு
ஏய் கம்முடா லூசு, சிரிக்காத. சிரிப்பேத்தனா நம்மளால ஏற முடியாது அந்த மரத்துல. நான் கூட நினைக்கிற மாதிரி புகழ்.
மீன் கடிக்குது.
ஏய் இது ஏன்டா வெயில்ல வச்சுக்குது? ஏனே இது
அவ்வளோதான். அப்படியே உக்காந்துக்க தலையில தலை முச்சிக்கு போகுது. அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு.
ஏய் ஓ இருக்கிற வெயிட்டுக்கா பையா.
எப்படி தூக்கி போடுத்தனா அங்க பைப் ஏத்தனடா ஏத்தி விட்டாங்க.
எப்பா மஞ்சா கொத்து
அவன் என்ன கீ இறங்காம இருக்கிறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க இருக்கான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்களா. பாருங்க குரங்கு மாதிரி மரத்துல இருக்கானுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஜெயராமு இந்த லைட் செட் கொடுக்க வேண்டாம் அவன்கிட்ட.
குடுறா, மூணு குடுறா.
அவன் கஷ்டப்பட்டு எம்மாயிரமா உட்காந்துக்கிறான்.
மூணுமே ஒண்ணுன்னா எடுத்து கொடுக்குவா.
வெயில் அடிக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சன்லைட் அடிக்குது.
இந்தடா
யாரு வாழ் தான் அருள் பாண்டிய, அருள் பாண்டிய.
அஞ்சு கிலோ மாங்காவா?
வேலை செய்வான் அந்த இடத்துலலாம் என் பொண்ணு இருக்கிற மாதிரி தான் ஸ்டைலாக முடிச்சு வரான் பாருங்க. வந்து வெட்டியாக உட்காந்துக்கிட்டு இப்போதான் ஓனர் மொபைல் நோண்டுறாரு பாருங்க. அவன் கஷ்டப்பட்டு அங்கே மரத்தில் ஒருத்தன் உட்காந்துக்கிறான், அதை பார்க்காம மொபைல் நோண்டுக்கிறாரு. குரங்கு மாதிரி எட்டி பார்க்குது பாருங்க. குரங்கு அங்கே வந்தா விளையாட்டு விளையாட்டு வச்சு மாங்காய் பக்கத்துலேயே இருக்க நாக்கு வேற உச்சி ஊறுதுங்க மாங்காய் சாப்பிட்டால.
ஆட்டாதரா என்னது எச்சி ஊறுதா? அங்க ஒண்ணு பறிச்சு கொடுத்த மாதிரி எடுத்து வச்சுட்டு வச்சு
ஏதோ அவனே எதுவும் தெரியாது, அவனை மேலே ஏற்றி விட்டாங்க.
பா
ஏதோ கொத்துலிட்டு போடுறாரு பாருங்க, என்ன பண்றானே தெரியல.
தலைவரா,
ஏதோ போறான், அவன் மட்டும் பிரிக்கிறான்.
அந்த ஒயரை கட்டுறது இல்ல, கவுரு அந்த கிளையில கட்டு.
கவுரு கட்டு.
என்ன ஒயர்ல கட்ட சொல்றாங்க, கட்டாங்க.
இல்ல இல்ல, கவுரு முதல்ல கட்டிக்க.
தமிழ் கை வலிக்குதா?
கொத்து பிடி விசிறி விடணும் மேல.
ஏன்
இதோ இவன் தான் ஸ்டாண்ட உடச்சிட்டானே.
கை வலிக்கிற ஏன்னா சரி ஸ்டாண்டை உடச்சி ஏன்னா வீணாகிட்டீங்க.
இதோ இவர்தான் இவர்தான் முறுக்குறாரு அப்படியே.
டேய்
நேற்று உக்காந்து விடுறாருன்னு அதுல இருக்கிறதே வந்து பிளாஸ்டிக் த்ரெட்டு அதை வந்து முறுக்கி இப்படி இழுத்துட்டு, ஆனா என்னண்ணா வந்துருச்சு கொட்டா போடுற இடத்துல ஆத்துல.
ஒருபோதும் தளராத உன் நம்பிக்கை தோக்காத.
சாமி கும்பிடுறான்.
ஏய் அரைகுறையா தாண்டா தெரியுது.
ஏய் பின்னாடி எது குண்டா
டேய் அரைகுறையா தாண்டா தெரியுது.
ஓ என்னடா இவ்வளோ டைட்டா இருக்குது ஸ்டேரிங்க. என்னங்க வண்டி ரொம்ப லேட்டா ஃபுல் கிளச் விட்டாதான் போகுது. கொஞ்சம் விட
வரே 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 வரே. ஏய் மம் மம் டூடா.
அட்டன் பண்ணி வண்டி ஓட்டணும் நான். ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக கொட்டாலாம் போட்டு முடிச்சாச்சு. இப்போ நல்ல புது ரோட்டில் போயின்னு இருக்கோம். பாருங்க ரோடு நல்லா புதுசாக இருக்குங்களா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஆள் டியூட்டி மாறுறாங்க, டியூட்டி மாறுறாரு.
டேய் தமிழே,
ஆ மணியா? ஐயோ ஒன்று ஆறு. ஐயோ ஐயோ ஆ ஒன்று ஒன்று ஆறுடா. ஏய் சீக்கிரத்தில் வண்டி இல்லை. Second gear second gear second gear தான். தேர்டு. டேய் என்னடா தேர்டுல எல்லாம் ரொம்ப அறக்குது. ஸ்டேரிங் செம டைட்ராப்பா, திருப்பவே முடியல. எல்லையில ஓட்டு, எல்லையில விடு, எல்லையில விடு. ஏய் அதான் ஒரு கை பிடிச்சிக்கினா ஸ்டேரிங்ல.
ஆய் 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 ஆய்
ஏய் வண்டி இடிக்குது பாரு.
டேய் மாமா, டேய் பொறுமையா போடா, கரெக்டா போடா.
ஐயோ
டேய் ஏன்டா போடுறா?
டேய் அதெல்லாம் உள்ள இல்ல கவுத்து விட்டுற போறான்.
டேய் டேய் டேய்
ஐயோ ஏய் டேய் டேய் ஏய்
நியூட்ரு பண்ணிட்டான், நியூட்ரு பண்ணிட்டான்.
இல்ல நாலாவது கியர் போட்டான். ஏய்
ஏய் பிரேக் பண்ணா பிரேக் பண்ணா.
நடுவுல நல்லா அழுத்து, நல்லா அழுத்து நடுவுல கத்த.
ரேஸ்ல இருந்து காலை எடுனா, ரேஸ்ல இருந்து காலை எடுனா.
ஐயோ இவர் உயிர் பயத்துல வராரு பாரு.
டேய் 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 டேய்
இருக்காங்க, டென்ட் வர முடியாது.
ஐய் ஐய் இது உள்ள இறங்கிட்டா ஒண்ணும் பண்ண முடியாது.
தமிழா நேரா போ, நேரா போ, நேரா போ.
நேரா போய் ஸ்டேரிங் எதுவும் பண்ணாத.
உள்ள இல்ல இறக்கிடாத வண்டி அலசரன்னு. ஐயோ ஐயோ டேய் டேய் நேரா போ, நேரா போ.
ஏய் ஏய் ரோடு இல்ல உள்ள
டேய் தம்பி,
ஐயோ ஐயோ தமிழா
ஏய் ஏய் ஸ்டேரிங் ஒரு கையில இருக்குடா.
இல்ல அண்ணன் புடிச்சினாரு, அண்ணன் புடிச்சினாரு, பயம் இல்ல. ஸ்டேரிங் ஒரு கையில, அண்ணன் கையில இருக்குது. ஐயோ
ஏய் ஏய் ஏய்
ஏய் பயப்படாதீங்க, அண்ணன் கையில தான் இருக்கு ஸ்டேரிங். கீழே தான் தமிழ் பாத்துக்கிறான். ஐயோ அண்ணா என்ன?
ஐயோ ஏய் ஏய் தூக்கம் வலிக்குது இருக்கு.
ஐயோ அவனுக்கு இந்த வண்டி செட் ஆகாது. அசோக் அண்ணா வச்சுறாருல, அது ஈஸியா இருக்கும் ஓட்ட, அதுல கத்து கொடுக்கலாம்.
ஏய் ஏய் ஏய்
இல்ல இல்ல சைட்ல இறங்க
தங்கம்
தங்க புள்ள
ஏன்டா அதெல்லாம்
வலிக்கிறது தான் இருக்கு கையில.
சொல்லிட்டு தமிழா
சைட்ரா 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 சைட்ரா. ஓலுட்டேன் ஓலுட்டேன்.
டேய்
இருக்கிறதுல ரெண்டு எல்லாம் ஒன்று மாட்டிச்சுன்னா என்னத்த கட்டாசு.
ஆ ஆ ஏய் இப்ப நேரா போகுது வண்டி, நுழையாது. குருக்கோள் இல்லையா நுழைய.
இதான் போக்குறா.
ஐயோ எதிர்க்க போற தமிழுக்கு.
ஓட்ட தெரியாத அப்படிதான் ஓட்டணும்.
ஏய் தமிழுக்கு எதிர்க்க பெரிய கிஃப்டே வருது. தமிழே உனக்கு எதிர்க்க கிஃப்ட் வருதுடே. ஐயோ இங்கே ஒதுங்கடாண்டா, அங்க ஃப்ரீ ஆகுது இடம். தமிழ கிஃப்ட் வருது உனக்கு. ஐயோ ஐயோ இங்கே ஒதுங்கடா. ஐயோ ஐயோ அவன் தானே.
பத்து சரி வரும்.
கத்துக்கணும். ஆ.
தமிழ சூப்பரா ஓட்டினா.
ஏய், நீ உடனே எட்டு போற ரோடே அழகுற எப்படி எப்படின்னு சத்தியமா.
ஏய் இல்ல, அது அப்படி இல்ல, நம்ம இந்த வண்டி கொஞ்சம் தெரியுதுடா. அதான் இந்த பக்கம் போனா இந்த பக்கம் இல்ல, வண்டி நேரா காட்டினா இந்த பக்கமே போகுது, வண்டி இந்த பக்கம் தான் போகுது.
ஆமா ஆமா, கொஞ்ச நேரம் கழிச்சு தான்டா திரும்புது. ஸ்டேரிங்க திருப்புனா
ஆ அந்த மாதிரி லைட்டா திரும்ப இப்படி திரும்ப இந்த பக்கம் தான் போகுது வண்டியே.
போய் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்புது. அது உள்ள போய் நெட்.
கொஞ்சம் கத்துக்கணும்டா, கத்துக்கினா சரி வரும்.